இந்த சந்திராஷ்டமத்துக்கு எத்தனையோ பரிகாரத்தை சொல்றாங்க. ஆனால் மிகச்சிறந்த பரிகாரம் எதுவென்று தெரியுமா? சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது. அப்போ முருகா அப்படின்னு நீங்க எப்பெல்லாம் மனதார வழிபடுறீங்களோ அன்று முதலே உங்கள் வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் சேரத் துவங்கும். உங்களோடு இருக்கிறான். இப்பொழுது உங்கள் சுவாசத்திலும் உங்கள் எண்ணங்களிலும் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அருளிக் கொண்டிருக்கிறான். இனி யாவும் நலமே. இந்த வைகாசி விசாகம் முதல் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகப் போகிறது. வசந்தம் சூழப் போகிறது. ஆம், கேள்விக்குறியாக உள்ள உங்கள் வாழ்க்கையை ஆச்சரியக்குறியாக மாற்றப்போகிற நன்னாள் வந்துவிட்டது.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சிவபெருமானின் நெற்றிக்கண் மூலம் அவதரித்து கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்த ஆறுமுக பெருமானான முருகன் அவதரித்த நட்சத்திரம் வைகாசி விசாகம். அதனாலதான் முருகனுக்கு விசாகன்ற பேர் கூட இருக்கு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக தமிழ்ச் சமூகம் போற்றி வணங்கும் முருகனின் பிறந்த தினமான வைகாசி விசாகத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி.
ஐயா, முருகனை வந்துட்டு வணங்குறதுக்கு ஏராளமான நாட்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது வைகாசி விசாகம் ஏன் மிக மிக சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது?
ஆம் ஐயா, வாழ்க்கையிலே வளம் பெருக வேண்டும், நலம் நிகழ வேண்டும், அனைத்து வசதிகளும் பெருக வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே தற்பொழுது இந்த நிகழ்ச்சியை இங்கே கண்ணுற்று கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் வளம் பெருக வேண்டுமோ, நலம் பெருக வேண்டுமோ, அப்பொழுது அகில உலகத்துக்கும் ராணியாக விளங்கக்கூடிய அந்த அன்னை பராசக்தியின் பேரொரு கருணை நம் வாழ்விலே வசந்தமாக தென்றலாக வீச வேண்டும். ஐயா, அதற்கு நாங்கள் என்ன வழிபாடு செய்வது? எத்தனையோ வழிபாடுகளை செய்துவிட்டோம். எங்கள் வழிகளும் பாடுகளும் நீங்கியதாக இல்லை. கண்களிலே கண்ணீர். ஒன்னாந்தேதி வந்துட்டாலே ஏதோ ஒரு வகையிலே தடுமாறுகின்றோம். எங்களை கைகொடுத்து காப்பாற்ற யாரும் இல்லையா? யார் எங்களை கடை தேற்றுவார்? யார் எங்களை காப்பாற்றுவார் என்றெல்லாம் கவலையுடன் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். பெரும் பொருள் வசதி எங்களிடம் இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு ஏதோ வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்பொழுது எங்களுக்கு எவ்வாறு ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்ற ஒரு வினா உங்கள் முகத்திலே இருக்கிறது. ஆம், கேள்விக்குறியாக உள்ள உங்கள் வாழ்க்கையை ஆச்சரியக்குறியாக மாற்றப்போகிற நன்னாள் வந்துவிட்டது.
வருகின்ற ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தன்று வைகாசி விசாகம் வருடந்தோறும் தானே வருகிறது. இந்த வருடம் இதற்கு என்னதொரு சிறப்பு என்று கேட்கலாம். வரக்கூடிய ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தன்று வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய நன்னாளிலே சந்திரனானவர் துலாம் ராசியிலிருந்து நமது விருட்சகத்துக்கு செல்லப் போகிறார். தற்பொழுது உள்ள சூழலிலே குருவும் புதனும் எங்கே இருக்கிறார்கள்? குருவும் புதனும் மிதுனத்திலே கூடியிருக்கிறார். எப்பொழுதுமே குரு புதன் கூடியிருந்து அதே சூழலிலே விசாக நட்சத்திரத்தை ஐந்தாம் பார்வையாக கண்ணுற்று விட்டார் அது ஒரு பெரிய நன்மையை தரும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதுபோன்ற நன்னாளிலே மனதார முருகப்பெருமானை வழிபட்டு முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா சண்முகத்து வாழ அரசே என் அப்பனே என்று மனதார வழிபட்டு விட்டால் எப்பெரும் துயர் ஆயினும் அத்துயர் அது பொடிபடும் என்பது ஆன்றோர் வாக்கு.
முருகப்பெருமான மக்கள் வந்துட்டு வணங்குறாங்க. அதை தவிர்த்து பார்த்தோம்னா நேர்த்திக்கடனா இந்த பால் குடம் எடுக்கிறது, காவடி தூக்குறதுலாம் செய்யறாங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
தற்போது நிகழும் காலச்சூழலிலே கேது என்று சொல்லக்கூடிய கிரகமானது நமக்கு சிம்மத்திலும் கும்பத்திலே ராகுவும் விற்றிருக்கிறார்கள். கும்பம் என்று சொன்னாலே அது ஒரு பானையை குறிக்கும். அதேபோல சந்திரன் என்பது பாலை குறிக்கும். காவடி என்று சொல்லக்கூடியதோ நமது துலாம் ராசியிலே நாம் சொல்கின்றோமே இருதோளில் சுமக்கக்கூடிய ஒரு நிலைகளையும் குறிக்கும். எனவே வைகாசி விசாகத்திலே பால்குடம் ஏந்துவது, காவடி தூக்குவது என்று எல்லாமே ஏதோ ஒரு வகையிலே ஜோதிடத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை போற்றுவதாக அமைவதாலும் அதே வகையிலே ஒரு பெரிய பரிகாரமாகவும் திகழ்வதாகவும் நாம் அனுபவத்திலே உணரலாம். பொதுவாகவே சந்திராஷ்டமம் என்றெல்லாம் சொல்கின்றோம். அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் செல்லக்கூடிய நிலை என்றெல்லாம். இந்த சந்திராஷ்டமத்துக்கு எத்தனையோ பரிகாரத்தை சொல்றாங்க. ஆனால் மிகச்சிறந்த பரிகாரம் எதுவென்று தெரியுமா? கும்பம் என்று சொன்னால் பானையை குறிக்கும். அதற்கு நேர் எதிரிடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திலே நமக்கு பால் என்று சொல்லக்கூடிய வகையிலே அமைந்த சந்திரனை குறிக்கும். பால்குடம் ஏந்தி முருகனை முத்துக்குமரனை வடிவேலனை போற்றி அருகிலுள்ள முருகனது ஆலயத்திற்கு சென்று மனதார வேண்டி வணங்கி முருகனை பால்குடத்தினால் பாலினால் அபிஷேகம் செய்ய செய்ய உங்கள் ஜாதகத்தில் எப்பெரும் தோஷமாக இருக்கலாம், காலசர்ப்ப தோஷமாக இருக்கலாம், அல்லது கண்டக தோஷமாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, அதை சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஆற்றல் வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு.
எத்தனையோ புராணங்கள் இருந்தாலும் பதினெட்டு புராணங்களிலே மிகப்பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அரியதொரு நன்மைகளை பெரியதாய் தரும் என்று சுகர் சொல்லுவதைப் போல அனைத்து நன்மைகளையும் தரக்கூடியதாகவும் அமைவது நமது ஸ்கந்த புராணம்தான். அதனால தான் சொல்றாங்க, கந்தப்பெருமான் நமது சொந்த பெருமான் என்று சொல்லுவார்கள். மேலும் ஒரு வாக்கு உண்டு, சுக்குக்கு மிஞ்சிய ம மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது. அப்போ முருகா அப்படின்னு நீங்க எப்பெல்லாம் மனதார வழிபடுறீங்களோ அன்று முதலே உங்கள் வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் சேரத் துவங்கும்.
இருக்கிறதுலே வைகாசி விசாக விரதம் ரொம்ப மகிமை வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்? வைகாசி விசாக விரத வழிபாட்டு முறை எப்படி இருக்கணும்?
ஜாதகத்திலே ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியது கடன், வம்பு, வழக்கு என்பதையும் நோய்களையும் வரக்கூடிய வழக்குகளையும் குறிக்கக்கூடியது. இந்த ஆறாம் இடம் என்பது வயிற்றையும் குறிக்கும். ஒரு பழமொழி உண்டு, லங்கனம் பரம ஔஷதம் என்பார்கள். எப்பொழுதெல்லாம் விரதம் இருக்கிறோமோ அந்த விரதத்தின் பயனாக ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடியவை பெருகும் என்பது நமது ஆன்றோர் நமக்கு அமைத்த வழிவகை. ஐயா, தற்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அலுவலகத்திலே பணிபுரிகின்றோம், ஏதோ ஏதோ பணிச்சுமை இருக்கிறது, எங்களால் விரதங்களை கடைபிடிப்பது சற்று சிரமமாக இருக்குமே, என்ன செய்வோம் என்று மனதார வருந்துகிறீர்கள். ஆம், முருகனை எப்பொழுது நினைக்கத் துவங்கிவிட்டீர்களோ அந்த கணம் முதலே உங்கள் வாழ்க்கை இனிக்கத் துவங்கிவிடும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனினும் விரதம் என்பதை இருக்க இயலாதவர்கள் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவனிதனிலே பிறந்து நம்மை காக்க வந்த ஒரு திருநாள். ஆறு வடிவாக இருந்தவர் ஆறுதலை தருவதற்காக ஓர் வடிவாக மாறி அன்னையின் கரத்திலே தவழ்ந்த நாள். நம் சங்கடங்களை தீர்க்க சங்கரனார் திருமகனாக அவதரித்த திருநாள் என்பது சத்திய வாக்கு. எனவே அந்த முருகப்பெருமானை அன்று விரதமிருந்து வேண்ட இயலாவிட்டாலும் முருகா என்று மனதார ஒரு முறையா சொன்னாலே போதும்.
வைகாசி விசாகத்தன்று கோயிலுக்கு போய் முருகனை வழிபட முடியாதவங்க வீட்டிலேயே எப்படி வழிபடலாம்?
ஒருமுறை என் குருநாதரிடம் நான் கேட்டேன், ஐயா, பஞ்சாட்சரத்திலே இருவகை சொல்கின்றார்கள். நம சிவாய, ஓம் நம சிவாய. ஆம், பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடியது நமக்கு அங்கே முருகப்பெருமானது மயில் வடிவாக அமர்ந்து நம் தேகத்திலே ஐந்து நிலையாக அமர்ந்து தத்துவ தெய்வமாக இருந்து நமக்கு பஞ்சபூத தத்துவமாக விளங்கி வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் வரம். அப்பொழுது நமசிவாய என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கையில் வேண்டிய பொருளாதார வசதிகள் நன்மைகள் கிடைக்கும் என்றார். அப்போ நமசிவாய வைகாசி விசாகத்தன்னைக்கு அறிந்தோ அறியாமலோ சில முறை நமசிவாய மந்திரத்தை நாவிலே ஏற்றி நம் வாழ்க்கையிலே கரத்தை பற்றி கொண்டால் சங்கரன் நம் சங்கடங்களை தீர்த்து விடுவான். மீண்டும் கேட்டேன், ஐயா நமசிவாயத்துக்கு இப்பேற்பட்ட சிறப்பு, எனினும் முக்தி மோட்சம் போன்ற பெரும் நிலைகளை அடைய என்ன செய்வது? வைகாசி விசாகத்திலே சிவாய நம சிவாய நம, அப்போ சிவாய நம என்ற வைகாசி விசாகத்திலே சில முறையேனும் சொன்னால் மனிதனுக்கு அவர் எந்த நிலையில் இருந்தாலும் முக்தி மோட்சம் போன்றவை சித்தித்துவிடும். அதேபோல வைகாசி விசாகத்தன்று நமசிவாய மந்திரத்தை ஜபித்து வந்தால் கட்டாயம் பொருளாதாரத்திலே பெரும் மேன்மைகள் வரும். அதேபோல இவை இரண்டும் கலந்த திருவுருவாக விளங்கக்கூடியவன் ஆறுமுகன், ஆறுதலை தருபவன், பன்னிரு கரங்களால் நம்மை காப்பவன், கடை தேற்றுபவன், வள்ளிமணாளன் நம் முருகப்பெருமான் அன்னை தெய்வானையுடன் இருக்கக்கூடியவன், திருப்பரங்குன்றத்திலே அமர்ந்து திகழ்கின்றவன், அந்த தூயவன் திருத்தணி மருகன், அவனே பழனியின் பதியிலே ஆழ்கின்றவன், திருச்செந்தூர் குமரன் பாலகுமரன் என்றெல்லாம் போற்றக்கூடிய வகையிலே விளங்கக்கூடிய அந்த செவ்வேள் பரமன் மயிலேறும் முருகனை நினைத்து ஓ ஓம் சரவணபவாய, ஓ ஓம் சரவண பவாய என்று அந்த குரு குகனை அழைக்கலாம். எதுவும் இயலவில்லை எங்களால், எப்படி ஐயா ஒரு நூற்றி எட்டு முறை அழைக்க முடியவில்லையே, முருகப்பெருமானது நாமத்தை நா தழும்ப கூற இயலவில்லையே என்றெல்லாம் வருந்தலாம். அதுபோல இருந்தாலும் பரவாயில்லை, செல்லிமலையிலே சிரகிரி வேலவா சீக்கிரம் வருக என்று சொல்லக்கூடிய வகையிலே முருகனை போற்றி எழுதப்பட்ட அந்த கந்தசஷ்டி கவசம், காலந்தோறும் காக்கும் அந்த கந்தசஷ்டி கவசத்தை உங்கள் இல்லத்திலோ உள்ளத்திலோ அந்த யூடியூப் என்ற செயலி மூலம் கேட்கலாம். ஏதோ ஒரு வகையிலே முருகனை மனதால் நினைத்தால் கூட போதும். முருகன் மட்டும் எப்படின்னா சொல்ல சொல்ல இனிக்குதையா முருகா, அதான்மா எப்பவுமே முருகன் என்பவன் தடுத்தாட்கொள்பவன். ஒவ்வொரு புராணத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. உதாரணமாக ராமாயணத்தை படிக்கிறோம், அதுல சில செய்திகள் கிடைக்கும். எனினும் கந்த புராணத்தை படிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அவர் தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் போன்றோர் அவரை எதிர்த்தனர். எனினும் சூரபத்மனை சூரனை வதைத்து அவனை தன் வாகனமாக்கிக் கொண்டார், சேவல் கொடியாக்கிக் கொண்டார். சிங்கமுகனையோ அன்னை பராசக்திக்கு வாகனமாக்கினார். அதேபோல தாரகாசுரனை ஐயனாருக்கு வாகனமாக்கினார். எந்த நிலையிலும் முருகன் தன்னை விரும்பியோ அல்லது கோபித்தோ அண்டியவருக்கு தீங்கிழைத்தது கிடையாது. ஏதோ ஒரு வகையிலே அவர்களை காப்பாற்றி கடைத்தேற்றி வாழ்க்கையிலே வளம் பெற செய்திருக்கிறான், நலம் பெற செய்திருக்கிறான். அதனால தான் எத்தனையோ முருகனடியார்கள் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அருணகிரிநாத பெருமான், பாம்பன் சுவாமிகள், அதே போல நமது பாம்பு அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்ற மகான்களை நினைக்கும் பொழுதே அவர்களது பக்தியின் நிலையினாலே மனம் நமக்கு களிப்புற்று முருகா முத்துக்குமரா என்று நாம் அழைக்க துவங்கி விடுகிறோம். உங்க வாழ்க்கையிலையும் பெரும் நலன் வர வேண்டும். முருகனை பற்றி நினைக்க வேண்டும் என்று சொன்னாலே அந்த முருகன் அடியார்களையும் நினைக்க வேண்டும். யார் ஒருவர் அடியார்களை போற்றுகின்றார்களோ அவர்கள் அந்த இறைவனையே போற்றுகின்றார்கள்.
வைகாசி விசாகத்தன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாம வீட்ல எப்படி கும்பிடலாம்லாம் சொன்னீங்க. அன்றைய தினம் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன? ஒண்ணு நம்ம வந்துட்டு வாயில சொல்லுவோம், இல்ல மனசுல நினைப்போம், ஆஃபீஸ் போவோம், நம்மளால இதுக்குன்னு டைம் ஒதுக்க முடியாத சூழல்ல நம்ம என்ன மந்திரத்தை மனசுல சொல்லிக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
மிக முக்கியமான மந்திரம் என்று சொன்னால் வைகாசி விசாகத்திலே ஓ முருகா ஓ முருகா ஓம் முருகா நமஸ்தே நமஸ்தே மகாசக்தி பாணி நமஸ்தே நமஸ்தே லசத்வஜ்ரபாணி நமஸ்தே நமஸ்தே கட்டின்யாஸ்தபாணி நமஸ்தே நமஸ்தே ஷோடாபீஷ்டபாணி ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. அது கலியுகத்திலே நம் கலியுகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை கசடுகளையும் நீக்கி வாழ்க்கையிலே வளத்தை தரக்கூடியவன் முருகப்பெருமான் தான் என்று வியாச மகரிஷி அருளியுள்ளார். எனவே அனுதினமும் ஏதோ ஒரு வகையிலே முருகப்பெருமானை மனதார நினையுங்கள். உங்கள் இதய குகையினிலே நித்தம் வசிப்பதால் தான் அவனை குரு குகன் என்று அழைக்கின்றனர். எங்கும் தேங்கிட வேண்டாம் ஐயா, உங்களுக்குள்ளதான் இருக்கான், உங்களோடு இருக்கிறான். இப்பொழுது உங்கள் சுவாசத்திலும் உங்கள் எண்ணங்களிலும் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அருளிக் கொண்டிருக்கிறான். இனி யாவும் நலமே. இந்த வைகாசி விசாகம் முதல் வாழ்க்கையில் அனைத்து நலமும் வளமும் பெருகப் போகிறது, வசந்தம் சூழப் போகிறது. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம். Rani Online நேயர்களுக்கு வைகாசி விசாகம் வாழ்த்துக்கள். சிவசிவ.
மிக்க நன்றி ஐயா.